அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 23ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். 2018ஆம் ஆண்டில் போதிய அளவில் மழை இல்லாததால் 24 மாவட்டங்களை நீரியல் வறட்சி மாவட்டங்களாக அறிவித்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. உலக தண்ணீர் தினம் மார்ச் 22ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. டென்மார்க்கைச் சேர்ந்த ஜோசிம் பெர்சன் என்பவருக்கு சர்வதேச பேட்மிண்டன் கூட்டமைப்பு 18 மாதங்கள் விளையாடுவதற்கு தடை விதித்துள்ளது. அபுதாபியில் நடைபெற்ற சர்வதேச சிறப்பு ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் இந்தியா 368 பதக்கங்களை பெற்றுள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணத்தில் உள்ள கொலம்பியா மாவட்ட மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதியாக இந்திய அமெரிக்க பெண் நியோமி ஜஹாங்கீர் ராவ் நியமிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் பசுமை சூழ் கட்டிடங்களுக்கு வழங்கப்படும் விருதான லீட் விருது அசோக் லேலண்ட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. செமி ஆட்டோமேட்டிக் ரக துப்பாக்கிகளுக்கு நியூசிலாந்து நாடு முழுவதும் தடை விதித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள காஸ்மிக் கதிர்கள் ஆய்வகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தொலைநோக்கி மூலம் மேகங்களில் 1.3 கிகா வோல்ட் மின்னழுத்தம் உருவாவது கண்டறியப்பட்டுள்ளது. இண்டோ கார்பட் 33வது கடற்படை பயிற்சி இந்தியா மற்றும் இந்தோனேசியாவுக்கும் இடையே நடைபெற்றது. பென்னு எனும் சிறுகோளில் தண்ணீர் இருப்பதற்கான அறிகுறிகளை நாசா கண்டறிந்துள்ளது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். சமீபத்தில் மத்திய அரசு எந்த அமைப்பை தடை செய்துள்ளது? ஸோ சமீபத்தில் மத்திய அரசு எந்த அமைப்பை தடை செய்துள்ளது? JKLF. So JKLF அப்படின்னு சொல்லக்கூடிய ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்து மத்திய அரசு வந்து தடை வச்சிருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் லிபரேஷன் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 1989 காஷ்மீர் பண்டிட்கள் படுகொலையில் இந்த அமைப்புக்கு வந்து முக்கிய பங்கு வந்து இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. JKLF அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பை பாகிஸ்தானை சேர்ந்த அமனுல்லா கான் அப்படிங்கிறவங்க 1970 வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த அமைப்புக்கு நம்ம இந்தியாவில் இப்போ தடை வச்சிருக்கிறாங்க. உலக வானிலை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக வானிலை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் 23. ஸோ மார்ச் 23 உலக வானிலை தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. வேர்ல்டு மெட்டீரியாலஜிக்கல் டே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா சூரியன், பூமி மற்றும் வானிலை. இந்த உலக வானிலை அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு சுவிட்சர்லாந்தில் ஜெனீவாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1950 மார்ச் 23 வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ அந்த நாளை நினைவு கூறும் விதமாக உலக வானிலை தினம் வந்து இந்த மார்ச் 23ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. தெற்காசிய மகளிர் கால்பந்து கோப்பை போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற நாடு எது? ஸோ தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற நாடு எது?
இந்தியா. ஸோ இந்தியா தான் இந்த தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சாஃப் அப்படிங்கிற ஒரு போட்டியில் 5வது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறாங்க. நேபாளத்தில் மீரட் அப்படிங்கிற ஒரு நகரில் வந்து இந்த தெற்காசிய மகளிர் கால்பந்து கோப்பை போட்டி வந்து நடைபெற்றிருக்குது. எந்த நாடு மெய்போ என்ற ரோபோவை குடியிருப்பு பகுதியில் காவலாளியாக நியமித்துள்ளது? ஸோ எந்த நாடு மெய்போ என்ற ரோபோவை குடியிருப்பு பகுதியில் காவலாளியாக நியமித்துள்ளது? சீனா. ஸோ சீனா நாடு தான் மெய்போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோபோவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீனா தலைநகர் பெய்ஜிங்கில் இருக்கிற ஒரு குடியிருப்பில் காவலாளி பணியில் முதல் முறையாக வந்து இந்த ரோபோவை வந்து ஈடுபடுத்தியிருக்கிறாங்க. இந்த ரோபோ வந்து சீன விண்வெளித்துறையில் கீழே இயங்குற பெய்ஜிங் விண்வெளி கட்டுப்பாட்டு நிறுவனத்தின் மூலமாக இந்த ரோபோ வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. தமிழகத்தில் தேர்தலுக்காக முதல் முறையாக எந்த மாவட்டத்தில் TNGIS மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது? ஸோ தமிழகத்தில் தேர்தலுக்காக முதல் முறையாக எந்த மாவட்டத்தில் TNGIS மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது? திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் முதல் முறையாக தேசிய தகவலியல் மையத்தின் சார்பில் தமிழ்நாடு புவிசார் தகவல் அமைப்பின் மூலமாக இந்த கண்காணிப்பு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. TNGIS அப்படின்னா என்ன அப்படின்னா தமிழ்நாடு ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதன் மூலமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற மொத்த வாக்குச்சாவடிகளோட புவிசார் குறியீடான இந்த தீர்க்க ரேகை மற்றும் அச்சரேகை இந்த அளவுகளை வந்து பயன்படுத்தி தேசிய தகவல் மையத்தின் இந்த புவிசார் தகவல் அமைப்பின் மூலமாக வாக்குச்சாவடிகளில் புவியியல் அமைப்பு வந்து எளிதில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. IMF சார்பில் இந்திய பொருளாதாரம் குறித்த விரிவான அறிக்கையை தயாரிப்பவர் யார்? ஸோ IMF சார்பில் இந்திய பொருளாதாரம் குறித்த விரிவான அறிக்கையை தயாரிப்பவர் யார்? கீதா கோபிநாத். ஸோ கீதா கோபிநாத்னா இந்த IMF சார்பில் இந்திய பொருளாதாரம் குறித்த ஒரு விரிவான அறிக்கையை வந்து தயார் செய்கிறாங்க. இந்த அறிக்கையை வந்து உலக பொருளாதார பேரவை அப்படின்னு சொல்லக்கூடிய WEO இந்த கூட்டத்துக்கு முன்னாலேயே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அறிக்கையை வந்து அமெரிக்க வாழ் இந்திய பொருளாதார நிபுணர் கீதா கோபிநாத் வந்து தயாரிக்கிறாங்க. இவங்க ஆல்சோ இந்த IMF தலைமை பொருளாதார நிபுணராகவும் இவங்க வந்து செயல்படுறாங்க. உலக அளவில் விரைவான பொருளாதார வளர்ச்சி அடையும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு IMF அதாவது சர்வதேச செலாவணி நிதியம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது போக இந்தியாவோட வளர்ச்சி விகிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சராசரியாக 7% அளவுக்கு வந்து இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த IMF. உலக டவுன் சிண்ட்ரோம் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக டவுன் சிண்ட்ரோம் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் 21. ஸோ மார்ச் 21ஆம் தேதி வேர்ல்ட் டவுன் சிண்ட்ரோம் டே வந்து கொண்டாடப்படுகிறது. சிக்ஷா வாணி என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள துறை எது? ஸோ சிக்ஷா வாணி என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள துறை எது? CBSE, அதாவது Central Board of Secondary Education. இந்த துறை தான் இந்த சிக்ஷா வாணி அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க.
அவடா எனர்ஜி என்ற தனியார் நிறுவனத்திற்கு 50 மில்லியன் நிதி உதவி அளிக்க உள்ள வங்கி எது? ஸோ 50 மில்லியன் டாலர், ஓகேங்களா, டாலர் நிதி உதவி அளிக்க உள்ள வங்கி எது? ADB. So Asian Development Bank. இவங்க தான் 50 மில்லியன் நிதி உதவி வந்து அளிக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா அவடா எனர்ஜி பிரைவேட் லிமிடெடுக்கு. என்ன காரணத்துக்காக அப்படின்னா நம்ம இந்தியாவில் சோலார் எனர்ஜி ஜென்ரேஷனுக்காக இந்த 50 மில்லியன் வந்து நிதி உதவி அளிக்கிறாங்க. இந்த ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் பற்றி சொல்லணும் அப்படின்னா இது எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா டிசம்பர் 19 1966 வந்து உருவாக்கப்பட்டது. ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் ரொம்ப முக்கியமான ஒன்று, ஓகேங்களா. அடுத்து இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பிலிப்பைன்ஸில் இருக்குது, ஓகேங்களா. மாண்டேலியாங் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இருக்குது. இதோட பிரசிடென்ட், இப்போதைய பிரசிடென்ட் யார் அப்படின்னா கேஹிகே நாகா அப்படிங்கிறவங்க, ஓகேங்களா. டேஹிகே நாகா, டேகிகே நாகா. இந்தியாவின் ஆழ்ந்த தண்டு குகை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஸோ இந்தியாவின் ஆழ்ந்த தண்டு குகை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? மேகாலயா. மேகாலயாவில் இந்தியாவோட டீப்பஸ்ட் சாஃப்ட் கேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆழ்ந்த தண்டு குகை வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஸோ டீப்பஸ்ட் சாஃப்ட் குகை அப்படின்னா ஆழ்ந்த தண்டு குகை தமிழில் சொல்லலாம், ஓகேங்களா. HLT IPC எங்கு நடைபெற்றது? ஸோ HLT IPC எங்கு நடைபெற்றது? இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் ஜகார்த்தா அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த HLT IPC வந்து நடைபெற்றிருக்குது. என்ன அப்படின்னா high level dialogue on Indo Pacific cooperation. இந்த HLTயோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா high level dialogue on Indo Pacific cooperation, ஓகேங்களா. இதோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா towards peaceful prosperous and inclusive region அப்படின்னு சொல்லி சொல்லலாம். IPL cricket போட்டியில் எந்த அணி தனது முதல் ஆட்டத்தின் வருமானத்தை புல்வாமா தாக்குதலில் பலியான இராணுவ வீரர்கள் குடும்பத்தினருக்கு அளிக்க உள்ளது? ஸோ IPL cricket போட்டியில் எந்த அணி தனது முதல் ஆட்டத்தின் வருமானத்தை புல்வாமா தாக்குதலில் பலியான இராணுவ வீரர்களின் குடும்பத்திற்கு அளிக்க உள்ளது? ஸோ இதில் வந்து நான் CSK, ஓகேங்களா, ஆப்ஷன் வந்து கொடுக்கல, நான் வந்து PDFல வந்து கரெக்டாக கொடுத்துட்டேன். CSK Chennai super Kings இவங்க தான் தன்னோட முதல் ஆட்டத்தில் வர்ற வருமானத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா புல்வாமா தாக்குதலில் பலியானவங்களோட குடும்பத்துக்கு வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. 2019க்கான டெம்பிள்டன் பிரைஸுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஸோ 2019க்கான டெம்பிள்டன் பிரைஸுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? Marcelo Glacier. So Marcelo Glacier தான் இந்த 2019க்கான டெம்பிள்டன் பிரைஸுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து பிரேசில் நாட்டை சேர்ந்தவங்க. இந்த டெம்பிள்டன் பிரைஸுக்கு வந்து எவ்வளவு மணி வந்து ப்ரைஸாக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா $1.4 மில்லியன் வந்து ப்ரைஸாக வந்து கொடுக்குறாங்க. இது வந்து 1973லேருந்தே கொடுத்துட்டு வர்றாங்க. ஃபர்ஸ்ட் வின்னர் யார் அப்படின்னா மதர் தெரசா.
அன்னை தெரசா தான் ஃபஸ்ட்டு 1973 வந்து வாங்கியிருக்கிறாங்க இந்த ப்ரைஸை வந்து. இது எதுக்காக இந்த டெம்பிள்டன் ப்ரைஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆன்மீக உண்மை பற்றிய ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புக்காக இந்த விருது வந்து கொடுக்குறாங்க. டெம்பிள்டன் பிரைஸ் அப்படிங்கிற ஒரு பரிசு வந்து கொடுக்குறாங்க. எந்த நாடு தலைநகரத்தின் பெயரை அஸ்தனா என்பதை நுர்சுல்தான் என்று பெயர் மாற்றம் செய்துள்ளது? ஸோ எந்த நாடு தலைநகரத்தின் பெயரை அஸ்தனா என்பதை நுர்சுல்தான் என்று பெயர் மாற்றம் செய்துள்ளது? கஜகஸ்தான். ஸோ கஜகஸ்தான் நாடு தான் தன்னோட தலைநகரத்தோட பெயரை அஸ்தனா அப்படிங்கிற ஒரு பெயரை நுர்சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு தினசரி திருப்பதில் பேச்சில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். சர்வதேச தாய்மொழி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 21. 2020 மகளிர் T20 உலகக்கோப்பை போட்டியை நடத்த உள்ள நாடு எது? ஆஸ்திரேலியா. இன்றைய கேள்விகள்: இந்தியாவின் முதல் ஹியூமனாய்ட் ரோபோட் எந்த மாநிலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? ஸோ இந்தியாவின் முதல் ஹியூமனாய்ட் ரோபோட் SI, அதாவது SI வந்து பணியமர்த்திருக்காங்க. அந்த ரோபோ வந்து எந்த மாநிலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்குது? இரண்டாவது கேள்வி, குஜிலியம்பாறை வருவாய் வட்டம் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? ஸோ குஜிலியம்பாறை வருவாய் வட்டம் எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.